புல்லும் சிலம்பினகான் புல்லரையான் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் களக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 6. கவிதை உரை. புலர்ந்திட்ட பொழுது காட்ட புள்ளினங்கள் பூபாளம் இசைக்கின்றன. ஈரக்காற்றோடு சேர்ந்து மாதவனின் கோவில் சங்கம் ஆலாபனை செய்கிறது. அரக்கர்க்கு கூற்றான அரவணை துயிலாளன் புகழ் பாடாது உறங்கும் அரியா பெண்டிரே எழுவீர். அதிகாலை எழுந்த முனிவரும் தேவரும் உச்சாடனம் செய்யும் மந்திரச் சொல்லான அரி என்ற நாமம் அடையவில்லையோ? அகம் குளிரவில்லையோ? அறிவையரே அறிவீர் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
புல்லும் சிலம்பினகான் புல்லரையான் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் களக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல விழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
பாடல் 6. கவிதை உரை. புலர்ந்திட்ட பொழுது காட்ட புள்ளினங்கள் பூபாளம் இசைக்கின்றன. ஈரக்காற்றோடு சேர்ந்து மாதவனின் கோவில் சங்கம் ஆலாபனை செய்கிறது. அரக்கர்க்கு கூற்றான அரவணை துயிலாளன் புகழ் பாடாது உறங்கும் அரியா பெண்டிரே எழுவீர். அதிகாலை எழுந்த முனிவரும் தேவரும் உச்சாடனம் செய்யும் மந்திரச் சொல்லான அரி என்ற நாமம் அடையவில்லையோ? அகம் குளிரவில்லையோ? அறிவையரே அறிவீர் எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.